பெப்சி தொழிற்சங்கத்தினர் இன்று முதல் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தமிழ் திரைப்படங்களின் படப்பிடிப்புகள் ரத்தாகியுள்ளன. இதுகுறித்து சென்னையில் உள்ள நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, சொல்லுங்க, பெப்சி தொழிற்சங்கத்தினரின் போராட்டம் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் என்ன, பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா. தயாரிப்பாளர் சங்கத்தினுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பெப்சி ஊழியர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதாவது முக்கியமாக மூன்று கோரிக்கைகள் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஊதிய உயர்வு, அதாவது பன்னிரெண்டு மணி நேரம் ஆயிரம் ரூபாய் என்ற வீதத்தில் இருந்த இவர்களுக்கு அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு கூடுதலாக ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு முன்பு இருந்த ஒரு வரைமுறையாக இருந்தது. இதனை தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு விஷால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குமாய் ஆயிரம் ரூபாய் என்றுதான் கொடுக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அவர் கொடுத்திருந்தார். இந்த அறிவிப்பை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் மற்ற இடங்களில் இருந்து தொழிலாளர்களை தங்களுடைய படப்பிடிப்புகளுக்கு நாங்கள் உபயோகித்துக் கொள்வோம் என்கின்ற ஒரு அறிவிப்பையும் அவர் சில தினங்களுக்கு முன்பாக அறிவித்திருந்தார். இந்த இரண்டு முக்கிய ஒரு பிரச்சனையே இந்த இப்பொழுது நடைபெற்றிருக்க இந்த வேலை நிறுத்தத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. மேலும் புது விதிகள் கொண்ட ஒரு புத்தகத்தை உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகள் தற்பொழுது இந்த வேலை நிறுத்தத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஊதிய பிரச்சனையில் தங்களுடைய மாற்றம் எதுவும் இல்லை, பேச்சுவார்த்தைக்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்று நேற்று துணைத் தலைவர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தொழிற்சங்கங்கள் இன்று இந்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்தாலும் தங்களுடைய வேலை நிறுத்தத்தை அறிவித்து அதன்படி இன்று முதல் அவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்து இதன் காரணமாக இன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பூந்தமல்லி அருகே நடைபெற்றிருக்க நடைபெற்று வந்த ரஜினிகாந்த் நடித்து வரும் காலா திரைப்படத்தின் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஊழியர்கள் இன்று இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று விஜய் நடித்து நடித்துக் கொண்டிருக்கும் மெர்சல் திரைப்படத்தின் பேட்ச் ஒர்க் தற்போது நடைபெற்றிருக்கிறது. ஆங்காங்கே அந்த வேலைப்பாடுகளும் தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய துப்பறிவாளன் திரைப்படத்தின் ஷூட்டிங் தற்போது சிதம்பரத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் வெளி மாநிலங்களில், அதாவது வெளி வெளி மாநிலங்களிலிருந்து வேலையாட்கள் வரவழைக்கப்பட்டு அனைத்து முகாந்திரமும் தயாராக இருந்தாலும் ஷூட்டிங் வந்து நடைபெறவில்லை என்ற ஒரு தகவலை தற்பொழுது பெப்சி அமைப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டனி நடை நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தின் ஷூட்டிங்கும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பெயரிடப்படாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்க ஒரு திரைப்படத்தின் ஷூட்டிங்கும் நடைபெ நடைபெறாமல் தடைபட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள் திரைப்படங்களும் இங்கே தமிழகத்தில் நடைபெற்று வருகின்றன. அந்த திரைப்படத்தின் ஷூட்டிங்கும் தற்பொழுது தடை தடை செய்யப்பட்டு நிறுத்த படப்பிடிப்புகள் நடத்த நடத்தாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. ஸ்ரீவித்யா.
பாலாஜி, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதா? பதிவு செய்யலாம்.
பேச்சுவார்த்தை நடப்பதற்கு நடத்துவதற்கு தொழில் சங்கங்கள் தயாராக இருந்தாலும் நேற்றைய பேட்டியில் திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, பேச்சுவார்த்தை என்பதற்கான இடமும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை நேற்றே அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்துக்கு பிறகு இன்னும் பெப்சி அமைப்பிலிருந்து எந்த விதமான ஒரு கருத்தும் இவர்கள் தெரிவிக்கவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக ஒரு கருத்தை மட்டுமே தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளாக திரு அதாவது தொழிற்சங்க தலைவர் திரு உதய ஆர் கே செல்வமணி அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் பல முக்கிய அறிவிப்புகளை அவர் வெளியிடுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது செய்தியாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்த பிறகு பெப்சி அமைப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தெரிய வரும். ஸ்ரீவித்யா.